ஆளுநர் செக்கப்புக்கு போகிறாங்க. ஆளுநர் செக்கப்புக்கு போகல இடுப்பு வலின்னு சொல்லி மூணு நாள் உள்ளே வச்சுருக்காங்க. மூணு நாள் நாலு குழந்தை சுகப்பிரசவம், அஞ்சாவது குழந்தையும் சுகப்பிரசவம், புரியுதுங்களா? அஞ்சாவது குழந்தை முந்தா நேற்று காலையில் நடந்தது. இதுதான் ரீசன். அதாவது ஒம்பது பதிமூணுக்கு என்கிட்ட வீடியோ காலில் பேசுது, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. தலை சீவிட்டு பேசுது. பேசக்குள்ள என்ன சொல்லுதுன்னா, நான் கோயிலுக்கு போகிறேம்மா, என்னால் அங்கே உள்ளே வர முடியாதும்மான்னு சொல்கிறேன். தம்பி எப்படிம்மா இருக்கானா, நல்லா இருக்காண்டா, நீ பயப்படாத போடான்னு சொல்லுது. நல்லா பேசுது. பத்து இருபத்தி ஆறுக்கு அம்மா உள்ள ஆப்ரேஷனுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. நான் ஒரு பொண்ணுடைய உதரம் இறங்கணும், எவ்வளோ ரத்தம் இறங்கணும் எல்லாத்துக்கும் தெரியும். எந்த ஒத்துழைப்பு ஆட்டு ஏற்றுக்கணும், ஒரு ப்ரெஷர் ஏற்றுக்கணும், எது அதாவது நோவு நொடி இல்லாத ஒரு மாத்திரை கொடுத்தா கூட ஏற்றுக்கணும். என்கிட்ட நல்ல வீடியோக்களில் பேசுதுன்னா நான் எது யாரும் எதுவும் சொல்லல. இந்த நாலு பிள்ளைங்க, இப்போ பிறந்த பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க யாருன்னா பதில் சொல்லுவான்?
அது ஊமை, வாய் பேசாது.
எங்கள் ஆயாளுக்கு வாய் பேசுறதுனா ஊமுனா
அந்த குழந்தை கத்துனா தெரியுமா? அதுக்கு குழந்தை கத்துற காத்து காது கேட்காது.
அந்த குழந்தை அந்த பையனை பார்த்துக்கணுன்னா அந்த பையன் கத்துறது கூட அது கேட்காதுன்னா அது செய்களை மட்டும்தானா பார்க்க முடியும்.
அது எப்படி அந்த குழந்தைய பாத்துக்கும்? இப்ப போய் சீண்டு விட்டு இப்படி சீண்டு விட்டு கூப்பிட்டா தான் கேட்கும் அதுக்கு.
அவன் ஒருத்தன் ஒருத்தன் வண்டிக்கு போவானா, நாலு பொட்டை பிள்ளைங்களை பார்ப்பானா, அந்த குழந்தை கை குழந்தைய பார்ப்பானா.
ஏத்தா பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்தாங்க.
என் பேர் கமலுங்க. ஆ கமல், எங்கள் சித்திங்க அது.
அதான் அப்படி போனாதான் தெரியும் டிவில. குழந்தை பிறந்து அது எங்க சித்தி தான். குழந்தை பிறந்து நாலு நாள் ஆகுது. குடும்ப கட்டுப்பாடு பண்றீங்கிறாங்க. எந்த செக்கப் பண்ணாத எப்படி குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவாங்க? பண்ணுவாங்கல்ல. உள்ள புள்ள சரி ரத்தம் இருக்குதா, பொம்பளைங்களுக்கு ஏதாவது நோவு இருக்குதான்னு பார்த்தாலும் செக்கப் பண்ணி தானே ஆபரேஷன் பண்ணணும்.
செக்கப் பண்ணி தானே போடுவாங்க, ஆபரேஷனே பண்ண போவாங்க.
எதுவுமே பண்ணாத எப்படி ஆபரேஷன் பண்ணுவாங்க? அதுக்கு எங்களுக்கு மொத்தம் உடம்புல என்ன தீர்வுன்னு எங்களுக்கு தெரியணும். எதனால உயிர் போணுச்சு, ஆபரேஷன் பண்றதுல பிரச்சனையா இல்ல என்னன்னு எங்க மொத்தம் தீர்வு தெரியணும்.
எங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியணும், தீர்வு கிடைக்கணும்.
எங்களுக்கு பிள்ளைங்க உங்களுக்கு எங்களுக்கு தீர்வு கிடைக்கணும். எங்களுக்கு அதான் பிரச்சனை.
முன்ன அஞ்சு பிள்ளைங்க இருக்கா, அது என்ன
நேத்தில இருந்து நாங்க போராட்டம் பண்றோம்ல, எங்களுக்கு என்ன விடுவு கொடுத்துருக்கீங்க? இன்னும் இப்போதில் ஆயிருச்சு
இன்னும் ரெண்டு நாளா என்ன எங்களுக்கு பதில் சொல்லிருக்காங்க?
சொல்லுங்க. அதுக்கு எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
இந்த போலீஸ் என்ன பதில் சொல்றீங்க? இந்த கலெக்டர் என்ன பதில் சொல்றது?
எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். எந்த தகவலுமே இல்லை. நாங்க வந்து எங்களுக்கு சீவனாசி கொடுங்க, அதை கொடுங்க நாங்க கேட்கணும். எங்க உயிர் எப்படி போச்சுன்னு எங்களுக்கு அதுக்கு பதில் வேணும். இல்லையா நாங்க இந்த இடத்த விட்டு நவர மாட்டோம். நாலு பிள்ளைங்க இருக்குது, நாலு பொண்ணு குழந்தை இருக்குது. எங்க சித்த பொண்ணுக்கு யாருமே இல்லை.
ஒரு பையன், அஞ்சு பிள்ளைங்க,
அது ஆயா ஒண்ணு இருக்குது, ஆயா ஒண்ணு இருக்குது. அது வாய் பேசாது, வாயே பேசாது. பையன் இப்ப நார்மலாகிறான், அவனை யார் பாத்துக்கிறது சொல்லுங்க? நாலு பொட்டை பிள்ளைங்க எல்லாம் சின்ன இத்த சோறு இத்த சோறு இருக்குது, அதுங்களை யார் பாக்குறது? எங்களுக்கு ஆபரேஷன் பண்ண இடத்துல என்ன பிரச்சனை எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
என்ன நடந்து?
பையனுக்கு வந்து வண்டியில் போயிருக்கான். அவனுக்கு ஃபோன் பண்ணி, தம்பி நான் நல்லா இருக்கிறேன் சாமி, இது மாதிரி நீ கோயிலுக்கு போயிட்டு வாடா, மாலை போட்டிருந்தான். மாலை போட்டிருக்கான் எங்கள் அவங்க அண்ணன் பையன், எங்கள் அண்ணன் பையங்க மாலை போட்டுட்டு அந்த பிள்ளை சொல்லிடுது. அந்த பிள்ளை என்ன சொன்னிச்சுன்னா, கண்ணே நான் நல்லா இருக்கேன்டா, நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நான் வரேன், நீ நல்ல முறையாக கோயிலுக்கு போயிட்டு வா, நான் வந்த பிறகு நான் ப வரேன், நீ சித்தி வந்துடுவா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் அதுக்கு முன்னே வந்துடுவேன்பா, நீ கோயிலுக்கு போயிட்டு வாடான்னு சொல்லி சொல்லிருக்குது. அதுக்கு பிறகு உடனே அங்கேருந்து ஆத்தூர்ல இருந்து உடனே அரை மணி நேரத்துக்கு திரும்ப மாதிரி Salem அனுப்பி விட்டாங்க. மூச்சு உள்ளே கூட்டி போய் ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மூச்சு வாங்கன்னு சொல்லி Salem ஜிஹெச்சுக்கு அனுப்பி விட்ருக்காங்க. அங்கேருந்து வந்தோடனே பிள்ளை இங்கே மூச்சு விட்டுருச்சு. நாலு பிள்ளைங்களாம் சின்ன சேட்டு செருசாக இருக்குது. அவன் பையன் வந்து வண்டியில் இருந்தான்.
பெத்த தாயின்னா என்ன இருக்குது?
ஆ வண்டியில் இருந்தான் பையன்.
இல்ல பெத்த தாயின்னா என்ன இருக்குது? இருண்ணா இருண்ணா பேசுவோம், பேசுங்க இருண்ணா கொஞ்ச நேரம் இருண்ணா கொஞ்ச நேரம் பேசுவோம் இருண்ணா.
அங்கேருந்து சொன்ன உடனே பையன் புறப்பட்டு வந்துட்டான். தம்பிக்காரன் வந்துட்டான். தம்பிக்காரன் வந்து பார்க்கும்போது பிள்ளை மூச்சே இல்லை. ஆ இது காரணம் யார்? அதனோட டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும். காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். மெயின் பிரச்சனை எங்களுக்கு டாக்டர் என்ன பண்ணாங்க, எப்படி அந்த பிள்ளைக்கு இருக்கணும். ஒரு நிமிஷம் இருக்கணும். அவங்களோட க கண்ட்ரோல் என்னன்னா, அஞ்சு பேர் ஆப்ரேஷன் பண்ணால் குடும்ப கட்டுப்பாடு பண்ணால் அஞ்சு பேர் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜே பண்ண முடியுமா. அதனால அந்த பிள்ளை வழி கட்டாயமாக கூட்டி போய் டிஸ்சார்ஜ் பண்ணிருக்காங்க. நாலு பேர் பண்ணிட்டாங்களாம். இந்த பிள்ளைய வழி கட்டாயமாக கூட்டி போய் பண்ணிருக்கிறாங்க. என்ன இது தேவையில்லாத வேலை என்னதுக்கு? அந்த பிள்ளைய பெருசு ரத்தம்லாம் எழுந்துருது, நல்ல ரத்தமே இல்லைங்களாம். என்ன இல்லாமல் ஏன் அவங்க வழி கட்டாயமாக பண்ணுற? அப்படியே அந்த டாக்டருக்கும் இந்த கலெக்டர் மேலே எங்களுக்கு தகுந்த உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் இங்கேருந்து இடத்த காலி பண்ணுவோம்.
அவங்களுக்கு நீங்கள் என்ன ஆகுது?
என் தம்பி
மச்சான் தம்பி பொண்டாட்டி.
தம்பி பொண்டாட்டி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.